இந்த மாடர்ன் லைஃப்பில் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நினைப்போம் ஸ்ட்ரைட்டான முடி வேணும் அப்படின்னு. அதுக்காக முடி ஹீட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டன் பண்ணுவான், இல்லை அதுக்காக இருக்கிற ஜெல்லு யூஸ் பண்ணுவான், க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுவான். எது யூஸ் பண்ணியாலும் வந்துட்டு லாங் ரன்னில் இது கண்டிப்பாக முடிக்கு ப்ராப்ளம் தான் கொடுக்கும். ஏன்னா ஹீட் பண்ணும்போது லாங் ரன்னில் முடி கொட்டும். க்ரீம்ஸ் யூஸ் பண்ணால் அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் வந்து முடிக்கு வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான ஒன்று. இதுக்காக நமக்கு ரொம்ப நேச்சுரலாகவே எப்படி புது முடி வருது வந்து ஸ்ட்ரைட்டாக வளருது அப்படின்னு நமக்கு பார்க்கலாம். இதுக்காக நமக்கு தேவையான ஒன்று தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து முடி சாஃப்ட் ஆகுறதுக்கும் தாராளமாக அதில் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது, முடி ஸ்ட்ரைட்டாக வளர்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். இதுக்காக நமக்கு ஒரு 2 ஸ்பூனு எலுமிச்சை சத்து கூட தேவையாக இருக்குது. கொஞ்சம் தேங்காய் பால், ஒரு 2 ஸ்பூனு எலுமிச்சை சத்து, ரெண்டும் எடுத்துட்டு நல்லா கலத்தணும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படி வச்சதுக்கப்புறம் அது தலையில் நல்லாவே தேய்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு சேலை எடுத்து நல்லா குதிக்கிற தண்ணியில் போட்டு கொஞ்சம் சுடு பண்ணிட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் எடுத்து களைஞ்சதுக்கப்புறம் அந்த சேலை தலையில் நல்லா சுற்றி வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு 3 வாட்டி செய்யறது. ஒரு மாதம் செய்யும்போது உங்களுக்கு அதோட ரிசல்ட் தெரியும். முடி ஸ்ட்ரைட்டன் ஆகுறதுக்கு ஒரு நேச்சுரலான ரெமடின்னு சொல்லலாம் இது. அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் கூட நமக்கு பயன்படுத்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சுடு பண்ணிட்டு தலையில் எல்லா இடத்துலையும் முடியில எல்லாம் அப்ளை செய்யணும். அதுக்கப்புறம் ஒரு சேலையை எடுத்து நல்லா குதிக்கிற தண்ணியில் போட்டு சுடு பண்ணிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடித்து களைஞ்சதுக்கப்புறம் தலையில் நல்லா சுற்றி வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் சேலையை எடுத்து நமக்கு நார்மல் தண்ணியில் தலை வாஷ் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு வாரத்தில் 2-3 வாட்டி செய்யறது, ஒரு மாதம் கண்டினியூஸாக செய்யறது உங்களுக்கு முடி வந்து ஸ்ட்ரைட் ஆகுறதுக்கு ஒரு நேச்சுரலான ரெமடி. அந்த மாதிரி ஒலிவ் ஆயிலும் முட்டாவும் சேர்த்து நமக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணி தலையில் யூஸ் செய்யலாம். ஒலிவ் ஆயில் என்று சொல்கிறது நம்ம பாடியே கிரியேட் பண்ணுற ஆயிலும் இந்த ஒலிவ் ஆயிலோட கெமிக்கல் ஸ்ட்ரக்சரும் சிமிலராக இருக்குது. அதை விட்டால் இதில் தாராளமாக இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் ஹைட்ராக்சிஸ்டரால்னு சொல்கிறதும் தாராளமாக இருக்குது. இதெல்லாம் வந்து முடி ஸ்ட்ரைட்டாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். முட்டை கூட இதுக்காக நமக்கு யூஸ் செய்யலாம். முட்டையில் தாராளமாக வைட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்குது. இதுவும் முடி சாஃப்ட் ஆகுறதுக்கும் முடியில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் வெளியில் ஆகுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இது எப்படி யூஸ் செய்யறதுன்னு கேட்டால், ஒரு முட்டை எடுத்து முட்டையில் இருக்கிற ஒயிட் போர்ஷன், முட்டை வெள்ளை மட்டும் எடுத்து அதில் கொஞ்சம் ஒலிவ் ஆயில் கூட சேர்த்து நல்லா கலத்தி தலையில் நல்லா தேய்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யலாம். அந்த ஸ்மெல்லு போகிறதுக்கோசரம் லைட்டான ஷாம்பு ஏதோ யூஸ் செஞ்சு நமக்கு வாஷ் செய்யலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு முடி ஸ்ட்ரைட்டன் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.